அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த இந்த காய்கறியெல்லாம் வச்சு ஒரு அழகான சூப்பர் குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். கழனி குழம்பு. அது வந்து சகர் டைமில் வந்து சூப்பராக அருமையாக இருக்குங்க. அதில் வந்து நம்ம மாங்காய்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எனக்கு மாங்காய் கிடைக்கல, அந்த அதனால் நான் வந்து மாங்காய் இல்லாமல் செய்கிறேன். நீங்கள் வந்து மாங்காய் கிடச்சதுன்னா சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக கூடுதலாக இருக்குங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு வந்துடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கக்கூடியது வந்து தட்டைப்பயிறு எடுத்துக்கலாங்க. தட்டைப்பயிறு வந்து ஒரு நூற்றம்பது எடுத்துக்கிறேன். நூற்றம்பது கிராம் தட்டைப்பயிறு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வறுத்துக்கலாம். நான் மண் சட்டியில் தான் செய்கிறேன். இங்கே வந்து சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. மண் சட்டியில் தான் சாப்பாடு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து சாப்பாடுக்காக வச்சுருக்கேன் மண் சட்டி. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வேக விடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். அது கொதிச்சதுக்கப்புறம் நல்லா லைட்டாக மூடி வைக்கணும். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம சாம்பார் வெங்காயம், முக்கியமாக சாம்பார் வெங்காயம் தேவைப்படுதுங்க. சாம்பார் வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வெண்டைக்காய் சேர்த்துக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காயும் சேர்த்துருக்கேன் பாருங்கள். சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டைலாம், கத்திரிக்காய், அவரைக்காய், பால் அவரைக்காய் சேர்த்துருக்கேங்க. பால் அவரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நான் பால் அவரையும் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து நம்ம பறித்து சமைக்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்குங்க. இப்போ ஓரளவு நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். காய்கறி இந்த வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா காய்கறி சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம கழனி தண்ணி சேர்த்துக்கணுங்க. கழனி அந்த தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரிசி கழுவுற தண்ணி வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம். அடுத்தது நம்ம கழுவுறதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். குழம்புக்காக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சு நல்லா வேக வைக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம காரக்குழம்பு மாதிரி அதிகமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது. ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துக்கணும், ஒரு திக்னஸ்க்காக. சேர்த்துட்டு இப்போ நல்லா மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நெத்திலி கருவாடு நம்ம வந்து வாஷ் பண்ண முன்னாடி நல்லா சுடுதண்ணி கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சு நம்ம பண்ணோம்னா நல்லா சீக்கிரமாக அதை நம்ம கழுவிடலாம்.
அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம்.
இப்போ வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு வந்து எடுத்து நம்ம ஊற வச்சிடலாங்க. நல்லா அது ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துடலாம். இப்போது அதுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துட்டு கொஞ்சம் மூடி வச்சு நம்ம கொஞ்சம் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஒரு நாலு காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் பெருங்காய வெங்காயம் அதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகா வந்து உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சீரகம் வாங்கிங்க. சீரகம் தான் அதுக்கு வாசனை கொடுக்கும், நல்லாயிருக்கும். தேங்காய் மட்டும் சேர்த்துக்கூடாது, தேங்காய் சேர்த்துக்காதீங்க. அப்புறம் அது டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடும். நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் இந்த கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையான கழனி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சகரு டைமில் வந்து நம்ம இது சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். நம்மளுக்கு என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியாத டைமில் கூட நம்ம இது வைக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி செஞ்சு ப சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய், கருவாடு, அப்புறம் இந்த வெண்டைக்காய், தட்டைப்பயிறு இதெல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் நம்ம வீட்டு தோட்டத்தில், நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி கூடுதலாக இன்னும் கூடுதல் டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.